கொஞ்சம் வைக்கணும் ஏன்னா இல்லாமல் மாதூரும் பாகனாக விளங்கக்கூடிய கைலாயத்திலே வீட்டிற்கு பெருமாள் இந்த கைலாயத்தில் வீட்டிற்கு பெருமான் யார் அப்படின்றது நாம நாம எப்பயும் சதா சர்வகாலமும் வீட்டில இருக்கிறவங்களை பத்தியே நினைப்போம் கைலாயத்தில் யார் இருக்கிறது நாம நினைக்க மாட்டோம் ஏன் நினைக்க மாட்டோம்னா நமக்கு அது தூரம் அதிகம் நம்ம வீட்டுக்குள்ள என்னென்ன நடக்குதோ எல்லாத்தையும் நாம ரொம்ப கவனம் செலுத்தி நாம அதுலயே மூழ்கி இருப்போம் இது இல்லற வாழ்க்கைன்னு பேர் இது இந்த இல்லற வாழ்க்கை எதுக்காக கொடுத்தார் நல்ல மூணு வேலையும் மறுபடியும் எழுந்து பசி சாப்பிட்டு மறுபடியும் தூங்கி அப்படியே ஒரு டிவி பார்த்து நல்ல சீரியல் எல்லாம் தேர்ந்தெடுத்து பார்த்து இந்த இல்லற வாழ்க்கைய நாம இப்படியே ஒரு போக வாழ்க்கைய பொய்க்கு இருக்கிறோம் இதனுடைய முடிவுதான் என்ன இது கடைசியில எங்கதான் கொண்டு போய் முடியும் அப்படின்றத நாம சிந்திக்கிறதே கிடையாது இன்னைக்கு அதை சிந்திக்க வைக்கக்கூடிய ஒரு நிலையில தான் இந்த வீட்டில் ஒரு அம்மையார் நமக்கு இந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டினை நமக்கு எல்லாம் செய்து கொடுத்திருக்கு நமக்கெல்லாம் பேர் இருக்கு ஊர் இருக்கு ரேஷன் கார்டு இருக்கு ஆதார் அட்டை இருக்கு என்னென்னவோ இருக்குது ஏதாவது இருக்குதா இந்த உடம்புள்ள உயிர் இருக்கே அதுக்கு யாராவது ஒரு ஐடி கார்டு கொடுத்துருக்காங்களா இது வரைக்கும் யாரும் கொடுத்ததா தெரியல ஆனா அந்த உயிருக்கு ஒரு ஐடி கார்டு அது யாருன்னா கைலாயத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான் மட்டும்தான் நீங்க இந்த உடம்புல இருக்கிற உயிரே என்ன செய்யுதுன்றது நீங்க எல்லாம் மறந்துடலாம் ஆனா அங்க இருக்கிற கைலாயத்தில் இருக்கிற சிவபெருமான் தினமும் கணக்கு எடுத்து காலையில் வந்து என்ன செய்யற

இந்த வேலைகளை எல்லாம் செய்திருக்கேன்னு ஜாப் ரிப்போர்ட்னு ஒன்று கொடுப்பாங்க கம்பெனியில் வேலை செய்கிறவங்களுக்கு எட்டு மணி நேரம் வேலை செஞ்ச அந்த வேலை செய்கிறவங்க என்னென்ன வேலை செய்யணும்னு ஒரு ஜாப் ரிப்போர்ட் கொடுக்கணும் அந்த மாதிரி இந்த உயிருக்கு கைலாயத்தில் இருக்கிற சிவபெருமான் ஜாப் ரிப்போர்ட் எழுதி வச்சிருக்கிறார் சார் அவர் எழுதி என்ன சார் பண்ணுவார் கேட்கணும்ல இவராவது சம்பளம் கொடுக்கறாங்க கம்பெனியில போயிட்டு வேலை செஞ்சா நமக்கு சம்பளம் கொடுக்கறாங்க கைலாயத்துல இந்த உயிர் என்னென்ன பண்ணுதுன்னு அவர் கணக்கு எடுத்து வச்சிருக்காரு அவர் என்ன குடுப்பார் அப்படின்னா அவர் தான் போய் கேக்க அவர்கிட்ட கிட்ட கேட்டாலும் கேக்கலைன்னாலும் அதுக்கு உண்டான பழமையும் சம்பளத்தையும் கொடுத்துக்கிட்டே இருக்கிற தினமும் ஆனா நாம அதெல்லாம் வாங்குறது கிடையாது அத பத்தி நாம கவலைப்படுறதும் கிடையாது அப்படிப்பட்ட சிவபெருமானை பத்தி நாம இந்த இடத்துல தெரிஞ்சுக்க போறோம் நாம யாரு நாம என்ன செய்துட்டு இருக்கிறோம் இந்த உடம்புல உயிர் எங்கெங்கெல்லாம் போய்கிட்டு இருக்குது இந்த உடம்புக்குள்ள இந்த உயிர் வந்து சிறைப்பட்டு கிடக்குது ஒரு ஆயுள் தண்டனை கைதி இந்த உயிருக்கு இந்த உடம்பு ஆயுள் கைதி இதை வந்து வெளியில கொண்டு வரணும் யார் கொண்டு வருவார் ஜெயினண்ணா மன்னடை மன்னளத்தை விதிப்படி நீ இவ்ளோ நாள் தண்டனை அனுபவிச்சது போதும் நீ வெளியே போய் ஜாலியா இருன்னு சொல்லலாம் ஆனா இந்த உயிரே சிறைப்பட்டு கிடக்குதே இதை யார் விடுவிப்பாங்க அப்படின்னு நாம தெரிஞ்சிக்கணும் அத பத்தி ஒரு ஒரு சில மணி இந்த வழிபாட்டிலே நாம இருக்கிறோம் நிறைய பேசினா நீங்க எல்லாம் சோர்ந்துருவீங்க நீங்க நிறைய உற்சாகமா நிறைய கேட்கணும் அப்படின்றதுக்காக தான் இங்க இருக்கக்கூடிய நம்ம பக்கவாத்திய கலைஞர்கள் ஐயா வந்து சேகர் ஐயா தமிழ்நாடு அரசுல பட்டம் வாங்கினவர் முது முது நன்மணி பட்டம் வாங்கிய ஐயா அவர்கள் நிறைய இந்த திருமுறைக்காக இந்த மிருதங்கள் கலைய மிக அற்புதமா எங்களுக்கு எல்லாம் பயன்படுத்தி நிகழ்ச்சியை சிறப்பு செய்யக்கூடிய அடியார்